Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது வாக்காளர் அட்டையில் நீங்கள் ஏதாவது திருத்தம் செய்ய போகிறீங்க. ஸோ அது போக இது வரைக்கும் நீங்கள் வாக்காளராக பதிவு செய்யலை, புதிதாக உங்களுக்கு ஓட்டுக்கு நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த 2 நாட்களில் நீங்கள் செஞ்சாகணும். அப்படி செய்யலை அப்படின்னா உங்களால் 2026 ஓட்டு போட முடியாது. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட மொத்தம் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை SIR, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த, அதாவது 2025 நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் நடைமுறையில் இருந்தது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மொத்தம் 1 கோடி பேருக்கு வந்து ஓட்டுகள் ரத்து செய்யப்பட்டது. அதாவது 1 கோடி வாக்காளர்களில் பேர் பட்டியலிருந்து நீக்கினாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 கோடியே 43 லட்சம் பேர்த்துக்கு மட்டும்தான் ஓட்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபோக டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கிறது, அதே மாதிரி நீக்கம் செய்கிறது, முகவரி மாற்றம், இந்த மாதிரி திருத்தப்பணிகள் எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடந்த, அதாவது ஜனவரி 19ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது இதுக்கான கால அவகாசத்தை வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஸோ அந்த கால அவகாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 28ஆம் தேதி அடுத்த 2 நாட்களுக்குள்ளே உங்களோட வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கிறீங்க, நீக்கம் செய்கிறீங்க, முகவரி மாற்றுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது Corrections பண்ணுறீங்க அப்படின்னாலுமே, அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக நீங்கள் ஓட்டு போட விருப்பம் இருக்குது, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா புதிதாக ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பண்ணியாகணும். சப்போஸ் இதை பண்ணாமல் விட்டுட்டீங்க, 31ஆம் தேதி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கூட எந்த ஒரு அடிஷனும் பார்த்தீங்கன்னா 2026 ஓட்டர் ஐடியில் ஆட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஓட்டர் ஐடியில் ஏதாவது திருத்தங்கள் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இந்த 2 நாட்களுக்குள்ளே பண்ணணும். அதாவது மொபைல் நம்பரை ஆட் பண்ணுறனாலும் சரி, முகவரி மாற்றம் செய்கிறீங்க, அதே மாதிரி அசம்பிளி மாற்றம் செய்கிறீங்க, ஸோ வேறு ஏதாவது Corrections இருக்குது, உங்களோட நேமில் மிஸ்மேட்சாக இருக்குது, உங்களோட டேட் ஆஃப் பர்த் மிஸ்மேட்சாக இருக்குது, உங்களோட அட்ரஸில் தப்பாக இருக்குது, ஃபாதர் நேம் தப்பாக இருக்குது, இந்த மாதிரி எந்த ஒரு கரெக்ஷன்ஸ்னாலுமே அடுத்த 2 நாட்களுக்குள்ளும் நீங்கள் பண்ணணும். சப்போஸ் அப்படி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் என்ன இருக்கோ அதே தான் பார்த்தீங்கன்னா புதிய ஓட்டர் ஐடியிலையும் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த 2 நாளில் சேஞ்சஸ் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி வரைவாக்காளர் பட்டியல் வரும். அதில் எல்லா கரெக்ஷன்ஸும், அதாவது திருத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திருத்தி கரெக்டாக கொண்டு வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது திருத்தங்கள் மேற்கொண்டது எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ அதே மாதிரி புதிதாக நீங்கள் ஓட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னாலுமே வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதியில் ஸோ உங்களுக்கு ஓட்டு கன்ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஓட்டே போடலை அப்படின்னாலுமே உங்களுக்கு வயது 17க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எலிஜிபிலிட்டி தாண்டிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி புதிய ஓட்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த 2 நாட்களில் தான். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 2026 ஓட்டு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது கட்டாயம். சரிங்களா? ஸோ புதிதாக நீங்கள் ஓட்டு இது வரைக்கும் எழுதலை அப்படின்னா அடுத்த 2 நாட்களுக்குள்ளே ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக பண்ண தெரியல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஓட்டர் ஐடியில் என்ன Corrections அப்படின்னாலுமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அது போக ஓட்டர் ஐடியில் இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மொபைல் நம்பர் ஆட் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி உங்கள் ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பரே இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு நம்பர் வந்து உடனடியாக நான் வேறு நம்பர் மாற்றுறேன் அப்படின்னாலும் அதுவும் நாங்கள் அந்த சர்வீசஸும் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த 2 நாட்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அப்டேஷன் செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மாறும் உங்களோட ஓட்டர் ஐடியில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அது வேஸ்ட்டு தான். நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ 29, 30 இந்த 2 நாட்களில் நீங்கள் என்ன மாடிஃபிகேஷனாலும் பண்ணிக்கலாம். ஸோ வாக்காளர் பட்டியலை சேர்க்க, நீக்கம், முகவரி மாற்றம், இப்படி அனைத்து விதமான திருத்தங்களும் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பரை ஆட் பண்ணுறது, அதே மாதிரி மொபைல் நம்பர் வேறு நம்பர்லேருந்து இந்த நம்பர் மாற்றுறது, அதே மாதிரி புதிய விண்ணப்பங்கள், இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எல்லா சர்வீசஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.